ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா மாரி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சங்கரபாண்டியும் தாராவும் வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ சூர்யாவும் பூங்குன்றனையும் அவங்க பார்க்குறாங்க. எங்கப்பா போயிட்டு வர இந்த இடத்துல அப்படிங்கும்போது அப்போ சூர்யாவும் கேட்குறாங்க, நீங்கள் எங்கம்மா போயிட்டு வரீங்க அப்படிங்கும்போது, நாங்கள் எங்கப்பா போயிட்டு வருவோம், கோயிலுக்கு தான் போயிட்டு வரோம் அப்படிங்கிறாங்க. அப்போ நீ எங்கேருந்து வர அப்படிங்கும்போது, நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வரோமா அப்படிங்கிறாங்க. என்னப்பா சொல்கிற அப்படிங்கும்போது அப்போ மித்ரா பற்றின விஷயத்த சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே தாரா அதிர்ச்சி அடைகிறாங்க. இவனுக்கு எப்படி இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு, என்னப்பா நீ சொல்கிற, என்னால் நம்ப முடியல அப்படிங்கும்போது, ஆமாம்மா நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு நெல்லிக்கனி கொடுக்கறதுக்காக சாமியார் வந்தார்ல, உண்மையிலே அது சாமியார் கிடையாது, ஒரு பொண்ணு தான் வந்திருக்கிறாங்க அப்படிங்கவும் இது கேட்டதுமே வந்து தாரா அதிர்ச்சி அடைகிறாங்க. இது எப்படி தெரிஞ்சிச்சு அப்படிங்கும்போது மாரிக்கு வந்து சந்தேகம் வந்ததும்மா, அதனால சாமியாரை பார்த்து இந்த விஷயத்தை பற்றி சொல்லும் போது தான் சாமியார் வந்து நான் வரவே இல்லை அப்படிங்கிற உண்மையை சொன்னார். அதுக்கப்புறமா தான் நான் வந்து செக் பண்ணினேன். அப்போ நம்ம வீட்டு ஏத்தாப்புல இருக்கிறாங்களா, அவங்க வீட்டில் போய் சிசிடிவி ஃபுட்டேஜில் போய் நான் செக் பண்ணும் போது தான் தெரிஞ்சிச்சு நம்ம வீட்டுக்கு வந்தது சாமியார் கிடையாது, ஒரு பொண்ணு அப்படின்னு. அதான் அவங்கள பற்றி புகார் கொடுக்கறதுக்காக வந்தேன். அந்த பொண்ணோட பேரெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க, அவங்க அட்ரஸையும் கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே தாராவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ சங்கரபாண்டி சொல்கிறாங்க, என்னக்கா சூர்யா எவ்வளோ காண கண்டுபிடிச்சிட்டா அப்படிங்கும்போது இதெல்லாம் பார்த்துட்டு பூங்குன்றன் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ சூர்யா சொல்கிறாங்க, அந்த பொண்ணு வந்து காசில இருந்துதாம்மா வந்திருக்கிறாங்க, அப்போ நீங்களும் காசில தானே இருந்தீங்க, அந்த பொண்ணை பற்றி உங்களுக்கு ஏதாவது விஷயம் தெரியுமாமா அப்படிங்கும்போது, என்னப்பா நீ சொல்லிட்டு இருக்கிற, எனக்கு அப்படிலாம் ஒன்றுமே தெரியாது அப்படின்னு சொல்லவும் இப்படி பேசிட்டு இருக்கும்போதே சூர்யாவுக்கு வந்து போலீஸ்காரங்க ஃபோன் பண்ணுறாங்க, அந்த பொண்ணோட அட்ரஸை கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னு சொல்லவும் உடனே சூர்யா வந்து சொல்கிறாங்க, நாங்கள் பக்கத்தில் தான் இருக்கிறோம், இப்போ உடனே வந்துருது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தாராட்ட சொல்கிறாங்க, அம்மா அந்த பொண்ணோட அட்ரஸை வந்து கண்டுபிடிச்சாச்சு, நாங்கள் போய் என்னென்னு விசாரிச்சுட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ சூர்யா வந்து கார் எடுக்கிறதுக்காக போகும்போது பூங்குன்றன் வந்து தாரா கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் தான் உண்மையான தாரா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்போ கொஞ்ச நேரத்தில் நான் கண்டுபிடிச்சிருவேன், அதுக்கப்புறமா பாருங்க சூர்யாவே உங்களை வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பூங்குன்றன் வந்து தாராட்ட சொல்லிட்டு அவங்க போகவும் அவங்க போனதுக்கு அப்புறமா சங்கரபாண்டி சொல்கிறாங்க, அக்கா இப்போ என்ன பண்ணுறதுக்கு, நீ உடனே மித்ராவுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லு அப்படிங்கும்போது அப்போ தாரா சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இப்படி பேசிட்டு இருக்கும்போதே அங்கே சாஸ்திரி வந்து கீழே விழுந்து அடிபட்டு கிடக்குறாங்க. அப்போ அதையும் வந்து தாரா பார்த்துருந்தாங்க. அப்போ வந்து அவங்கள வந்து பக்கத்தில் உள்ளவங்களாம் வந்து அவங்கள தூக்கிட்டு போகிறாங்க ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்க்கறதுக்காக. அப்போ தாரா வந்து சொல்கிறாங்க, மித்ரா வந்து போக வேண்டிய இடத்துக்கு தான் போகிறா, அவளையெல்லாம் நம்ம காப்பாற்ற வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சங்கரபாண்டிக்கு ஒன்றும் புரியல, என்னக்கா சொல்கிற, மித்ரா மாட்டிக்கிட்ட போகிறா அப்படிங்கும்போது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவள் மாட்டிக்கிடட்டும், அவள் மட்டும் இங்கே இருந்தானா அந்த வைரத்தில் அவள் பாதி பங்கு கேட்பா, அதனால அவள் போக வேண்டிய இடத்துக்கு போகலாம், நம்ம ஒன்றும் அவளை காப்பாற்ற வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கும்போது, அக்கா உன்னோட ஐடியாவே பயங்கரமாக இருக்குது, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக என்னால் யூகிக்கவே முடியாது, ஆமாக்கா நீ சொல்கிறது கரெக்டு தான் அப்படிங்கிறாங்க. இந்த சாஸ்திரிக்கும் அடிபட்டுருச்சுது, அதனால நம்மளுக்கு எதை பற்றி கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து தாரா கிளம்புறாங்க. அடுத்து மாரியை தான் காட்டுறாங்க. மாரி வந்து அவங்க அந்த வைரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அவங்க நேராக வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும்போது அப்போது ஏத்தாப்புல வந்து ஒரு ஆட்டோவில் ஒரு அம்மா வராங்க. அவங்க கன்சீவாக இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து வயிறு வலி ஏற்பட்டுருது.
அந்த நேரத்தில் ஆட்டோவும் ரிப்பேர் ஆகிருது. அப்போ அந்த அம்மா வந்து கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே கொஞ்சம் இருங்கம்மா, ஏதாவது கார் வந்துச்சுன்னா அந்த காரை உங்களுக்கு அனுப்பி விடுறேன் அப்படின்னு அந்த ஆட்டோக்காரர் சொல்லிட்டு இருக்கவும் ஏத்தாப்புல மாரியோட கார் தான் வருது. உடனே அந்த காரை நிறுத்துறாங்க. அப்போ என்னாச்சு அப்படின்னு மாரி கேட்கும்போது அப்போ அந்த ஆட்டோக்காரர் வந்து அங்கே நடந்தது சொல்கிறாங்க. இது பார்த்தது மாரி ஓடி வராங்க. ஐயோ சீக்கிரமாக வாங்கம்மா, உங்களை கொண்டு நாங்கள் ஹாஸ்பிட்டல் சேர்த்து விடுது அப்படின்னு சொல்லிட்டு மாரி வந்து அந்த அம்மாவை அழைச்சிட்டு போகிறாங்க. இங்கே பார்த்தோம்னா சூர்யாவும் பூங்குன்றனும் நேராக ஸ்டேஷனுக்கு வந்துருந்தாங்க. அங்கே வந்ததுமே மித்ராவோட அட்ரஸை வந்து அவங்க கொடுக்கவும், சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படிங்கும்போது இருங்க நானும் உங்கள் கூட வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணுருமே வந்து அங்கேருந்து கிளம்பி நேராக மித்ராவோட வீட்டுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா சாஸ்திரியை தான் காட்டுறாங்க. அவங்கள கொண்டு ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்க்கவும் அவங்களுக்குள்ள ட்ரீட்மெண்ட்லாம் வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ மாரியும் அந்த அம்மாவை அழைச்சிட்டு அதே ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அவங்க உடனே வந்து எனக்கு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அம்மா நீங்கள் பயப்படாதீங்க அப்படிங்கிறாங்க. உங்களுடைய ஹஸ்பண்டோட இது நம்பரை கொடுங்க, நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அப்படிங்கும்போது என்னுடைய ஃபோனில் ஃபஸ்ட்டு அவர் நம்பர் தான் இருக்குது, அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிருங்க அப்படின்ட்டு அந்த மொபைல் அவங்க வந்து மாறிட்ட கொடுத்துட்டு போகவும் அப்போ மாரியும் வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்கிறாங்க. அதுக்கு எதிர்க்க ரூமில் தான் சாஸ்திரி வந்து அவங்க அட்மிட் ஆகிட்டு இருக்கிறாங்க. அப்போ சாஸ்திரி வந்து மாரியை பார்த்துருந்தாங்க. ஆனால் மாரி வந்து அவங்கள பார்க்கல. அப்போ மாரி வந்து அவங்களுடைய ஹஸ்பண்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது சித்ராவோட ஹஸ்பண்டும் வந்துருந்தாங்க. வந்ததுமே என்னாச்சுமா என்னுடைய ஒய்ஃபுக்கு அப்படிங்கும்போது ஒன்றும் பயப்படாதீங்க, அவங்களுக்கு வந்து வயிறு வலி வந்துருச்சுது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் குழந்தை பிறந்துடும், நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு மாரி வந்து அவங்ககிட்ட பேசிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அப்போ சாஸ்திரி வந்து ஐயோ மாறி மாறின்னு சொல்லி கத்திட்டு இருக்கவும் அப்போ நர்ஸு வராங்க. என்ன தாத்தா என்னாச்சு அப்படிங்கும்போது இப்போ ஒரு பொண்ணு போகிறாங்க பாருங்க, அந்த பொண்ணை கூப்பிட்டுட்டு வாங்க உடனே அப்படிங்கவும் உடனே வந்து அவங்களும் கூப்பிடுறதுக்காக பின்னாடியே வராங்க. அப்போ மாரி வந்து காரில் ஏறுறதுக்காக போகும்போது அந்த பொண்ணு வந்து கூப்பிட்றவும் அப்போ மாரி வந்து என்னை யார் அப்படி கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வராங்க. பார்த்தோம்னா அங்கே சாஸ்திரி தான் இருக்கிறாங்க. என்னாச்சுங்க உங்களுக்கு அப்படிங்கும்போது உன்னை பார்க்கறதுக்காக தாம்மா நான் வந்தேன், ஆனால் வரும்போது இப்படி எனக்கு அடிபட்டுருச்சுது அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே மாறி துடிச்சு போயிருந்தாங்க. இப்போ உங்களுக்கு இந்த அளவுக்கு அடிபட்டிருக்கு அப்படிங்கும்போது அப்போ வந்து சாஸ்திரி சொல்கிறாங்க, நான் அதுக்காக உன்னை வந்து வர சொல்லலாமா, உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்கிறதுக்காக தான் உன்னை கூப்பிட்டேன் அப்படிங்கும்போது என்கிட்ட என்ன உண்மையை சொல்ல போகிறீங்க அப்படிங்கும்போது எல்லாம் உன்னுடைய குழந்தைய பற்றினது தான் அப்படிங்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்கும் போது உன்னுடைய குழந்தைய பற்றின எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிறாங்க. அந்த குழந்தை இருக்கிற இடமும் எனக்கு தெரியும், அதனால தான் உன்னை கூப்பிட சொன்னேன் அப்படிங்கும்போது அந்த குழந்தை பத்திரமா தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கெட்டதுமே மாரி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ எங்கே இருக்குது என் குழந்தை அப்படிங்கும்போது அந்த குழந்தை வேற எங்கேயும் இல்லைம்மா, உங்ககிட்ட தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே மாரிக்கு ஒன்றும் புரியல. என்ன சாஸ்திரி சொல்கிறீங்க, அந்த குழந்தை வந்து உங்கள் பொண்ணோட குழந்தை தானே அப்படிங்கும்போது இல்லைம்மா எனக்கு அப்படி ஒரு பொண்ணே கிடையாது, சொல்லப்போனால் இந்த குழந்தை வந்து அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதை சொல்லாமல் விட்டுருந்தாங்க. ஆனால் உங்ககிட்ட இருக்கிறது வந்து உன்னுடைய குழந்தை தாம்மா அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே மாரிக்கு வந்து அளவில்லாமல் சந்தோஷத்தில் இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்படி சாஸ்திரி வந்து உண்மையை சொல்லுவாங்க அப்படின்ட்டு மாரி கொஞ்சமே எதிர்பார்க்கவே இல்லை. இந்த உண்மை தெரிஞ்சிருச்சு. ஆனால் எதுக்காக வந்து சாஸ்திரி வந்து தன்னுடைய பொண்ணோட குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு மாறிட்ட கொடுத்தாங்க அப்படிங்கிற உண்மையை வந்து மாறிக்கிட்ட சாஸ்திரி சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.